இதெல்லாம் வந்து மாயம் எங்கேருந்து வரும்? இது எதனா ஒன்று புறஜாதி செய்கிறான்னு பார்த்தா இருக்காது. மிஞ்சி பணம் பாஸ்டர் பண்ணுற தப்பு, இல்லை ஊழியக்காரன் பண்ணுற தப்பு, இல்லைன்னா விசுவாசி பண்ணுற தப்பு. இதான் இப்போது தேவனை சோதித்தல். இப்போது உலக பிரகடன காரியத்தில் இயேசு கிறிஸ்துவே சோதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வரி கொடுக்குறாரா, தீர்வு செலுத்துறாரா, கரண்ட் பில் கட்டுறாரா, அந்த மாதிரி. ஒரு இடத்துல அப்படி தான் வாடகைக்கு வேணும், நம்ம விசுவாசி போகிறாரு. விசுவாசின்னா என்ன, தேவனாம் தரிக்கப்பட்டிருக்கு, வாடகையும் கொடுக்கறது கிடையாது, கரண்ட் பில்லும் கட்டுறது கிடையாது. கரண்ட் பில் கட்டலையா பிடிக்கின்னு போயிடுவான். அவன் பிடிக்கின்னு போயிட்டா இவன் வேறு ஃபீஸ் கேர் எடுத்து வந்து போட்டு விளக்கெரியுது. அவன் தெரிஞ்சவன் பிடிக்கின்னு போன அந்த இலாக்கா நமக்கு தெரிஞ்சது. அதனால கூப்பிட்டு சொன்னாங்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்ன ஏன் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்க, இது சட்டப்படி குற்றம், நீங்கள் எப்படி என் ஃபியூஸ் கேரியர் எடுக்கலாம்? நான் எடுக்கலடா, அவன் பிடிக்கின்னு போயிட்டான். சரின்ட்டு எல்லாம் ஒப்புரவாயாச்சு, கரண்ட் பில் கட்டியாச்சு, அவன் சார்பில் நம்ம கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கரண்ட் பில் கட்டலையா, கரண்ட் பில் நான் தான் கட்டணுமா, வாடகையாவது கொடுக்கணுமே. இல்லை, ஏன் சொல்கிறேன்னா, இயேசு அவர்கள் துர்க்குணத்தை அறிந்த மாயக்காரரே, நீங்கள் என்னை ஏன் சோதிக்கிறீர்கள்? அவன் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் வந்துட்டாங்க. இயேசு யாரும் வீடெல்லாம் வாடகை விடல, சொல்கிறேன். இந்த ராயனுக்குரியதை ராயனுக்கு செலுத்தணும், தேவனுக்குரிய தேவனுக்கு செலுத்தணுன்றது இயேசுனுடைய உதட்டிலேருந்து வந்த வார்த்தை. ஆனால் இந்த இடத்துல இவர் வரி கட்டுறாரா இல்லையான்னு சோதிக்கிறாங்க. உலக பிரகடன காரியத்தில் ஜனங்க சோதிப்பாங்க. ஆமாம், வர்ற கரண்ட் பில்லுக்கும், இந்த வளாகத்தில் சொல்கிறேன், ஆலயத்துக்கு கரண்ட் பில்லுக்கும் வர ஜனங்க பார்த்தீங்கன்னாக்கும் சம்மந்தமே இருக்காது. இதெல்லாம் கமர்ஷியல், அதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. தேவன் நடத்தி செல்லுகிறார், அவ்வளோதான். நான் சொல்ல முடியுமா போய் இபியில் டியூ டு this ரீசன்னு? அப்புறம் விலை கணிஞ்சிரும். அது எப்படி ஆலயத்தில் விலை கணிக்கலான்னு நான் கேட்க முடியுமா? அங்கேங்க ஆலயமே எதனா ஒரு இடத்துல கவர்மெண்ட் லேண்டில் கட்டிடுது, அப்புறம் ஐஏஎஸ் வந்து இடிச்சிட்டு போகிறது, இதெல்லாம் நடக்குது. தேவனை சோதிக்கிறீர்கள், ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? இடரலற்ற வாழ்க்கை பொருளாதாரத்தில், அதுக்கு சொல்கிறேன். எவனுக்கு எதை கொடுத்து தீர்க்கணுமோ தீர்த்துருங்க. எவனுக்கு எதை தீர்வை செலுத்தணுமோ, எதுக்கு என்னென்னலாம் கட்டணுமோ, வரி கட்டணுமோ, என்ன சுகத்துறையோ எந்த வரியோ கட்டி முடிச்சிடுங்க. எதுலேயும் பெண்டிங் வைக்காதீங்க. ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? உங்கள் போதகர் வரி கட்டுறது இல்லையா? உங்கள் போதகர் வரி கட்டுறது இல்லையாலாம் கேட்கக்கூடாது. அதுதான் இடலற்ற.